சந்தை திடல் இருக்கு. தண்ணி தேங்கி தண்ணி வெளியேற முடியாத சூழ்நிலை இருக்கு. அதை வந்து இந்த அரசாங்கம் வந்து உத்து பார்க்கணும். இது வரைக்கும் உத்து பார்க்கல. அதான் இங்கே வந்து இராணுவ அதிகாரி கட்டடம் இருக்கு, லைப்ரரி இருக்கு, பூ மார்க்கெட் இருக்கு, காய்கறி கமிஷன் கடை இருக்கு. அத்தனைக்கு வந்து விவசாயிகள் அதிகமாக வராங்க. அவங்க தொடர் மழையினால பாதிக்கப்படுறாங்க. இந்த அரசாங்கம் வந்து உத்து பார்த்து இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும். இதை தொற்று நோய் பரவுற அபாயம் இருக்கு. அதை வந்து இந்த அரசாங்கம் அதிகாரியை வந்து உத்து பார்க்கணும். நகராட்சியும் சரி, யூனியன் ஆஃபீஸும் சரி, ரெண்டு அதிகாரியும் வந்து யாரும் பார்க்கறதில்ல, வாரதில்ல, போறதில்ல. அதனால பாதிக்கப்படுறது பொதுமக்கள், விவசாயிகளும் வியாபாரிகளும் தான். அதனால வந்து இந்த அரசாங்கம் உத்து பார்த்து இந்த மக்களுக்கு நல்வழியை காட்டணும்னு சொல்லி இது வாங்குறது வந்து யூனியன் ஆஃபீஸ் வாங்குறாங்க, யூனியன் வாங்குறாங்க. நகராட்சியில கொடுத்தாச்சு, ஒப்படைச்சாச்சுன்றாங்க. நகராட்சியும் வரல, யூனியனும் வரல. ஆனா குப்பை வந்து யாரும் அல்ல வாரதில்ல. நகராட்சி வாரதில்ல, யூனியன் வாரதில்ல. எல்லாருக்கும் குப்பை தான் தேங்கி கிடக்கு. தண்ணி அதனால தண்ணி தேங்குது. குப்பை ஆகட்டினாலே தண்ணி தேங்காது. அதுக்கான வழியை கண்டுபிடிச்சு அதிகாரியை வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.